Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா ஆடி முதல் வெள்ளி. ஆடி முதல் வெள்ளிக்கு வந்து நான் ரொம்ப சிம்பிளாக சாமி படைக்க போகிறேன். மூணாம் வெள்ளிக்கு தான் நல்லா வந்து நிறைய செஞ்சு படைப்பாங்க. பட் ஃபஸ்ட்டு வெள்ளின்றதால நான் வந்து ரொம்ப சிம்பிளாக சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெளியே ஃபுல்லாக நல்ல இருட்டாக இருக்குது. ஏன்னா நான் எந்திரிச்சது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 4:30 அந்த மாதிரி இருக்கும். 4:30க்கு வந்து நான் எந்திரிச்சு வந்து வெளியே ஃபுல்லாக பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே விட்டுட்டு நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு தலை குளிச்சுட்டு வந்துட்டேன். தலை குளிச்சுட்டு வந்து தான் நான் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை வேலை பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வெளியே கோலம்லாம் போட்டாச்சு. கோலம் போட்டுட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெருக்கி க்ளீன் பண்ணி இதெல்லாம் வந்து பூஜை பாத்திரம்லாம் வந்து நான் நேற்றே வந்து சுத்தம் படுத்தி எல்லாமே க்ளீன் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் தொடச்சி போட்டு எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்து உளுந்தம்பருப்பு வந்து மாவை அரைச்சி வச்சுருக்கேன் வடைக்கு. இந்த பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு, ஏன்னா லெமன் ரைஸ் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் வந்து பொங்கலுக்காக வந்து நான் பச்சரிசியும் பழுத்தம்பருப்பையும் பார்த்தீங்கன்னா ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் வந்து குக்கரில் தான் வந்து பொங்கல் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இருக்கிற கொஞ்சம் பாத்திரத்தை வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு கழுவி கொடுக்குறாரு. என்னென்னா இந்த மாதிரி வந்து சாமி கும்பிட்றப்பவும் சரி, ஒரு வேலை இருக்கிறப்பெல்லாம் ஹஸ்பண்ட் வேலை பார்த்தாங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்து அவருக்கு தண்ணி போட்டு கொடுத்தேன். அவரும் போய் குளிச்சுட்டு வந்துட்டு சாமிக்கெல்லாம் வந்து பூ வச்சு எண்ணெய் திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. நான் அதுக்குள்ளே சைடு பை சைடாக இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கலும் செஞ்சிட்டேன். சாதம் வடித்து வச்சுட்டேன். சாதம் வடித்து இது லெமன் ரைஸே மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா பாருங்கள், லெமன் ரைஸும் செஞ்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வடையும் வந்து ரெடி பண்ணி செஞ்சிட்ருக்கேன். இந்த பக்கம் வெளியே பார்த்தீங்கன்னா வாசப்படிக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சு பாருங்கன்னா மங்களகரமாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வந்து வாசப்படிக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஆனால் லெமன் வைங்க, அது ரொம்ப நல்ல விசேஷமானது. பார்த்திங்கன்னா விளக்கும் ஏற்றியாச்சு ரெண்டு பக்கமும் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி இங்கே வைக்காதேப்பா அப்படின்னு சொன்னேன். பட் இருந்தாலும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வச்சுட்டு அப்படி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த அங்கெல்லாம் வச்சா கரை ஆகிடும்னு எனக்கு தெரியும். அதனால் வந்து சரி ஒரு 2 நிமிஷம் சாமி கும்பிட்ற வரைக்கும் அதுக்கப்புறம் எடுத்து கீழே வச்சாச்சு. அங்கே ஒரு ஸ்டாண்டு வைக்கணும் அதுக்காகவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளேயும் வந்து விளக்கேற்றி ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணி வச்சிட்ருக்காரு. தீபாரத்தனையும் காட்ட போகிறோம். இங்கே 2 குட்டீஸும் வந்து அழகாக தலை குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டாங்க, ஸ்கூல் ட்ரெஸ்ஸு. நாங்கள் எப்போவுமே வந்து சாமி கும்பிடும்போது குழந்தைங்களோட நம்மளும் சேர்ந்து கும்பிடும்போது தான் உண்மையாகவே நல்லாயிருக்கும். அதனால் எப்போவுமே நான் வந்து சாமி கும்பிடும் இந்த மாதிரி விசேஷமாக கொஞ்சம் சாமி கும்பிடும்போது குழந்தைங்கள எவ்வளோ காலையில் இருந்தாலும் பரவாயில்லன்னு எழுப்பி குளிக்க வச்சு அவங்களோட தான் நான் வந்து சாமி கும்பிடுவேன். இல்லைனா அவங்கள ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு ஆஃபீஸ் அனுப்பிச்சிட்டு பொறுமையாக சாமி கும்பிட்றது எனக்கு பிடிக்கல.
அதனால் சிம்பிளாக செஞ்சாலும் அவங்க இருக்கும்போதே செஞ்சு சாமி கும்பிடணுன்றது தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலும் வடையும் தான் சாமிக்கு வந்து நாங்கள் பிரசாதமாக நெய்வேத்தியமாக வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து சாமி வந்து மனசார பக்தியோடு சாமி எல்லோரும் விழுந்து கும்பிட்டாச்சு லைனாக. பார்த்திங்கன்னா அவர் படுத்து சாமி கும்பிட்டாலே என் சின்ன பொண்ணு இருக்கா பாருங்கள், அவர் மேலே படுத்து சாமி கும்பிட்ற பழக்கம் அது சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் இன்னமும் அந்த பழக்கத்தை வச்சுருக்கா. அவர் கீழே விழுந்து கும்பிட்டா மேலே விழுந்து கும்பிட்றது. பார்த்திங்கன்னா அந்த அம்மாவும் விழுந்து கும்பிட்றாங்க. எல்லாருக்கும் நான் வந்து குங்குமமும் விபூதியும் வச்சு விட்டுட்ருக்கேன். எப்போவுமே வந்து நம்ம எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது ரொம்ப உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. தினமும் நான் வந்து தனியாக எழுந்து சாமி கும்பிடுவேன் காலையில். பட்டு குழந்தைங்களோட அந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து கும்பிடும்போது ஹாப்பியாக இருக்கும். பார்த்திங்கன்னா அவரும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பாடு வந்து லெமன் ரைஸும் வடையும் கொடுத்து அனுப்புகிறேன் அவருக்கு. சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சோண்டு சக்கரை பொங்கல் அந்த மாதிரி மட்டும் சாப்பிட்டு கிளம்பிட்டார். பாப்பாங்களும் பார்த்திங்கன்னா டிஃபனே வந்து சக்கரை பொங்கலும் 2 வடையும் தான். ஏன்னா காலையில் அதை சாப்பிட்டுட்டு போயிட்டாங்கன்னா வேறு எதுவும் வந்து சாப்பிட தோணாது இல்லையா? ஏன்னா வேறு டிஃபன் செஞ்சு வேஸ்ட்டாக தான் போகும்னு சொல்லிட்டு நான் வந்து தோசையோ மற்றதோலாம் வந்து இவன் என்ன எதுக்காக அப்படி பண்ணிகிட்ருக்கான்னா, லெமன் ரைஸு அவளுக்கு பிடிக்காது, எப்போவுமே பிடிக்காது. அதனால் அதை நான் சாப்பிடவே சொல்லலை, நான் எடுத்துகிட்டு போக சொன்னேன். ஆனால் அவள் என்ன பண்ணுறான்னா, நான் லெமன் ரைஸை சாப்பிட்டுட்டு சக்கரை பொங்கலை கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, லெமன் ரைஸ் பிடிக்கலனாலும் பரவாயில்ல நான் இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வடை வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு பாப்பா வடை விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தா. அது கூட வந்து வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா. சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து லஞ்சுக்கு வந்து சக்கரை பொங்கலும் பெரியவ வந்து வடையும் கொண்டு போகிறா. சின்ன பாப்பா லெமன் ரைஸு வடை இது அப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்த்திங்கன்னா படுத்துட்டும் உருண்டுட்டுமா சாப்பிட்டுட்டு கிடக்குறாங்க. டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 7:30 மணி. 7:30 மணிக்கெலாம் ஆல்மோஸ்ட் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். 8 மணிக்கெலாம் சரி கொண்டு போய் விட்டுட்டு நானும் வந்து ஜிம்முக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் தலை சீவி விட்டுட்ருக்கேன். சின்னவளுக்கு வாரி விட்டுட்டேன். பெரியவளுக்கு வாரி விட்டுட்டு இருக்கும்போது இந்த அம்மா வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், சுற்றி சுற்றி நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. கிளாரிட்டி இல்லையா, அதனால இந்த பக்கம் இந்த பக்கம் நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்கா. சரி ஏதோ ஒரு பக்கம் எடுடாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டைம் ஆகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து தலையை சீவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் தலை சீவிட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கியாச்சு. கீழே இறங்கி போயிட்டு பாப்பாவுக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா நோட்டு வேணும்னு கேட்குறா. இவ தலையில் என்ன தான் இருக்குன்னு தெரியல, சும்மாவே வந்து அவள் தலையில் இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஆக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலை சீவிட்டுட்டு கீழே போயிட்டு உடனே திரும்பவும் மேலே வந்தோம். என்னென்னா நோட்டு காசு விட்டுட்டு போயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டு அந்த மாதிரி வந்து மறந்துட்டேன். நான் வந்து வெளியே கிளம்புறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து விளக்கு வந்து எரிஞ்சிட்ருக்கக்கூடாது, விளக்கு குளிர வச்சுட்டு தான் நம்ம வெளியில் போகணும். ஏன்னா லாக் பண்ணிவிட்டு உள்ளே விளக்கு மட்டும் தனியாக எரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா பாருங்கள், அந்த கேப்பில் வந்து திரும்பவும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இந்த அம்மா ஒரு பக்கம், ஏம்மா கிளம்புங்கம்மா, சுற்றி சுற்றி எதுக்காக திரும்ப வந்தாலும் திரும்ப திரும்ப வந்து ரெடி ஆகிட்ருக்கீங்கன்னா, இல்லைம்மா நான் பொட்டு வைக்க மறந்துட்டேம்மா திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாக்கா ஒரு பக்கம் கண்ணாடி பார்த்துட்ருக்காங்க. இந்த அம்மா ஒரு ஏம்மா வாங்கம்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெடியாக கிளப்பி கூப்பிட்டு போகிறதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. என்னென்னா இப்படியே சுற்றி சுற்றி இந்த பக்கம் ஒரு கண்ணாடி இந்த பக்கம் ஒரு கண்ணாடி இப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அவங்க என்னதாம்மா எத்தனை டைம் பார்த்தாலும் அதே மூஞ்சிதாம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா டிவி இருந்துச்சு. டிவி என்ன ஆச்சுன்னா வால்யூம் சுத்தமாக வரல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டிவி வந்து எடுத்துகிட்டு போய் சொல்லியிருக்கோம். ரெடி பண்ண முடிஞ்சால் ரெடி பண்ணலாம், இல்லைனா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டு கேட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் வந்து திரும்ப வந்து கடைக்கு வந்து நோட்டு வாங்கிட்டு நோட்டு அவங்கள வாங்கி கூப்பிட்டு போய் ஸ்கூலில் ட்ரா பண்ணிவிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு ஒர்க் அவுட் பண்ண வந்தாச்சு. ஒர்க் அவுட் பண்ணுறது வந்து குளிச்சுட்டு நல்லா பயபக்தியோடு வந்திருக்கேன் நான். எல்லோரும் எப்படி வந்திருக்காங்க, நான் பாருங்கள் நல்லா பட்டையும் கிட்டையுமா போட்டுட்டு வந்திருக்கேன் நான். சரி ஓகே என்ன பண்ணுறது, வெள்ளிக்கிழமை காலையில் சாமி கும்பிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டாச்சு. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மிஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப ஈவினிங் போகிற மாதிரி இருக்குது, இல்லைனா அடுத்த நாள் அப்படியே மாறி மாறி போகுது. அதனால் சரி ஓகே நம்ம போகிறோம், இன்றைக்கி ஒரு half an hour work out பண்ணிவிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மைண்ட் செட்டோடு நான் போனேன். பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், வாசப்படியில் கோலம் பார்க்கும்போதே எனக்கு ஹாப்பியாக இருக்கும் எப்போவுமே. இந்த மாதிரி வந்து பளிச்சுன்னு இருக்கிறது ரொம்ப மங்களகரமாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலேயும் பாருங்கள், இந்த தோரணம் வந்து வெளுக்காமல் இருந்தால் சரி, ஆனால் ஒரு மாதிரி வெயில் பட்டால் டக்குன்னு வெளுத்துடுது. ஆனால் அடிக்கடி மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு தான் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் வந்து ட்ரையர் போட்டுட்டு ஹேர் வந்து செட் பண்ணிவிட்டு அழகாக இப்படி விட்டுட்டு பார்த்துட்ருக்கேன், நல்லாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.